தமிழ் மொழியின் பெருமையையும் உலகுக்கு எடுத்து கூறி வருகின்ற ஐயா மணியரசாக அறிந்தோ அல்லது அதனுடைய நுட்பத்தை உணராமல் பேசுவதோ எழுதுவதோ அது எதிர்மறையான உணர்வுகளை தரக்கூடியது என்பதை பலரும் கவனிப்பதில்லை. இங்கே கூட தமிழ் வளர்த்த மதுரை என்று எழுதியிருக்கிறார்கள். தமிழ் மதுரையை வளர்க்கவில்லை, மதுரைதான் தமிழை வளர்த்தது. குமரிக்கண்ட அழிவை பற்றி தெளிவாக இன்றைக்கு அறிவியலும் தெரிவித்து விட்டன தெரிவித்து விட்டன. இன்னும் கூட குமரிக்கண்டம் ஒரு கற்பனை கண்டம், தமிழர்கள் தங்கள் பெருமைகளை உயர்த்திக் கொள்வதற்காக அப்படி கூறி வருகிறார்கள் என்று சிலர் இன்றையும் பிதற்றி வருகிறார்கள். இந்த பழந்தமிழ் வரலாறு பற்றியும் பேச மாட்டார்கள். ஆகவே அவருடைய நோக்கம் எந்த வகையிலாவது தமிழருடைய வரலாறு வெளிப்பட்டு விடக்கூடாது, கற்பனை இல்லை என்பதை அவர் கற்பனை இல்லை என்பதை அவர் கற்பனை இல்லை என்பதை அவர் அந்த சிந்து வெளியிலே முதல் குடியேற்றம் பதினோராயிரம் ஆண்டுகளிலே அந்த வெல்கன் என்ற இடத்திலே நடந்தது என்று அவர் குறிப்பிடுகின்றார். அந்த இடம் எது என்று பார்க்கின்ற போது இன்றைக்கு பாகிஸ்தானிலே பலூச்சிஸ்தானில் தான் முதல் குடியேற்றம் நடந்தது என்று ஆய்வாளர்கள் முடிவு செய்தார். அடுத்த ஐநூறு ஆயிரம் ஆண்டுகளிலே சிந்துவெளியிலே குடியேறுகிறார்கள். சிந்துவெளி குடியேற்றம் நடக்கிறது. சிந்துவெளியிலும் அடிக்கடி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அங்கு மக்கள் வாழ்வதற்கு முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போதுதான் அவர்கள் மேற்கு நோக்கி புறப்பட்டு செல்கிறார்கள். புவியியல் அறிஞர்கள் கூற்றுப்படி கிமு பதினெட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உலகத்திலே பெரிய நதிகள் எதுவுமே கிடையாது. வட இந்தியாவிலே சிந்துவோ கங்கையோ பிரம்மபுத்திராவோ இல்லை. இவையெல்லாம் அந்த பனி ஊர்கள் காலம் தொடங்கிய கிமு பதினெட்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகி ஓடி வந்தவை. ஆகவே கிமு பதினெட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வட இந்தியாவில் மக்கள் வாழவும் இல்லை, அவர்கள் அந்த இடத்திற்கு புலம்பெயரவும் இல்லை.
கிமு எழுபத்தையாயிரம் ஆண்டுகளில் இருந்து இருபத்தி மூன்றாயிரம் ஆண்டுகள் வரையில ஏறக்குறைய ஒரு ஐம்பதாயிரம் ஆண்டுகள் பனி ஒளி காலம், ஐஸ் ஏஜ் என்று அறிவியலால் வரையறுத்து கூறிவிட்டார்கள். இந்த ஐம்பது ஆண்டு காலம் நிலத்தில் நீரே இல்லை, பனிக்கட்டிகள் தான் இருந்தன. கடல் இல்லை, கடலில் நீர் இல்லை. பனிக்கட்டிகளாக மாறிய பிறகு மக்கள் நடந்தே கடலை கடந்து சென்றார்கள். இந்த பனி ஊழி காலம் எதனால் எப்படி ஏற்பட்டது என்பதையும் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். அதைத்தான் என்று நான் கொடுத்த அந்த சிறு துண்டறிக்கையிலே உங்களுக்கு விளக்கி இருந்தேன். தோவோ என்ற இடத்திலே இடித்த எரிமலை பன்னிரண்டு சாம்பலை கட்டிக் கொண்டிருந்தது. அந்த சாம்பல் உலகம் முழுவதும் சென்று மறைத்தது. அந்த சாம்பலுடைய ஒரு பகுதி இன்றைக்கு ஆந்திர மாநிலத்திலே உள்ள கர்னூல் மாவட்டத்தில் ஜுவாலபுரம் என்ற இடத்திலே ஒன்பது அடி உயரத்திற்கு அது படிந்திருந்ததை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அங்கு கிடைத்த அந்த தட்டுமுட்டு சாமான்கள், அந்த கல் பொருள்கள், கற்கருவிகள் இவைகளை எல்லாம் ஆய்வு செய்த பிபிசி நிறுவனம் அந்த ஜுவாலபுரத்திலே அந்த எரிமலை சாம் எரிமலை சாம்பல் விழுந்த காலம் கிமு அறுபத்தையாயிரம் ஆண்டுகளிலிருந்து எழுபத்தையாயிரம் ஆண்டுகளாக இருக்கலாம் என்று அவர்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் பிபிசியில் வந்த செய்தி, பேசவில்லை. மெர்க்கரில் குடி பேசவில்லை. மெர்க்கரில் குடியேறிய மக்கள் கடல் நம்மை விழுங்கிவிடக் கூடாது என்று கடலுக்கு ஐநூறு கிலோமீட்டர் வடக்கே தள்ளிதான் சென்று குடியேறினார்கள். அந்த மெர்க்கல் என்ற பகுதியில் வாழ்ந்திருந்த மக்கள் இன்று வரையில் கூட எவ்வளவோ இனங்கள் கலந்த போதும் தங்களை எந்த இனத்தோடும் கலக்காமல் காத்து கொண்டு வருகிறார்கள். உலகில் மிக வியப்பான செய்தி இது. அதை சொல்ல வேண்டும் என்றால் குமரி மாவட்டத்தை சொல்லலாம்.
குமரி மாவட்டத்திலே ஏறக்குறைய ஓரளவுக்கு தமிழர்கள் கலப்பில்லாமல் வாழ்ந்து வருகிறார்கள். அத்தகைய ஒரு கலப்பில்லாத ஒரு இனம்தான் இன்றைக்கு பலுச்சிஸ்தானிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானிலே பல மாநிலங்கள் பல இனங்களின் கலப்பு கலப்பினங்களால் உருவானவை. ஆனால் அந்த பலுச்சிஸ்தான் மட்டும் அவர்கள் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் கூட ஒரு கலப்பு இஸ்லாமியனுக்கு பொன் கொடுப்பதில்லை, பெண் எடுப்பதில்லை என்று வந்த நிலை பலுச்சிஸ்தானிலே காணப்படுகிறது.